கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் 18ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை விடுதலை பயணம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நீர் மீட்டு கொண்ட மக்களை உம் பேரருளால் வழி நடத்தி சென்றீர். ஆமென். இஸ்ரேல் மக்களை அருமையாக செங்கடல் வழியாக கடந்து வந்து பார்வோன் என்கிற மன்னனிடம் இருந்தும் அவருடைய படைகளில் இருந்தும் அருமையா இஸ்ரேல் மக்களை பாதுகாத்த கடவுளுக்கு மோசே நன்றி பாடலாக ஏறெடுக்கிற வார்த்தைகள் தான் இந்த வார்த்தை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் முதலாவதாக நம்மை மீட்டு கொள்ளுவார். தம்மை மீட்டு கொண்ட மக்களை அவரே வழி நடத்தி செல்வார். அவர் நம்மை மீட்டு கொள்ளுகிற நேரம் சில நேரங்களில் மிக கடினமானதாக இருக்கலாம். சில போராட்டங்களை, சில பலவீனங்களை, சில தடைகளை கடவுளே அனுமதிப்பார். ஏனென்றால் அது போன்ற காலகட்டங்களில் நாம் எந்த அளவிற்கு கடவுளின் மீது நம்பிக்கை வைத்து அந்த போராட்டத்தை இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்கிற வல்லமையுள்ள நாமத்தினாலே நாம் எப்படி வெற்றி கொள்ளுகிறோம் என்பதின் நிமித்தம் கடவுள் நம்மை அருமையாய் மீட்டெடுப்பார். அப்படி மீட்டெடுத்ததற்கு பிறகு நம்ம ஒன்றுமே செய்ய தேவையில்லை. எல்லாவற்றையும் கடவுள் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக நமக்கு அனுமதித்து நம்மை அருமையாய் வழிநடத்துவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சில நேரங்களில் உங்களுடைய பிள்ளைகளின் நிமித்தம், உங்களுடைய வேலைகள், தொழிலின் நிமித்தம் சில போராட்டங்கள் இருக்கிறதா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டத்தை கடவுளுடைய கரங்களிலே அப்படி ஒப்பு கொடுங்கள். இந்த காலம் கடவுள் என்னை மீட்டுக் கொள்கிற காலம். கடவுள் என்னை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்த போகிறார். இன்னும் மிகுந்த ஆசீர்வாதங்களை எங்களுக்கு கொடுக்க போகிறார். அதற்குரிய இறுதி காலத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். அந்த எண்ணத்தை மாத்திரம் நீங்கள் நம்பிக்கையாக கொண்டிருங்கள். அப்படி நீங்கள் நம்பிக்கையோடு அந்த நாட்களை நீங்கள் கடந்து விட்டால் போதும், மீட்பை கடவுள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கொடுத்து அருமையாய் வழிநடத்த தொடங்குவார். அப்படியான ஒரு ஆசீர்வாதமான விடுதலையின் நாளிலே நீங்கள் பிரவேசிக்கும் பொழுதே உங்களுக்கு அந்த மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக போரிடுவேன் என்று வாக்கு கொடுத்த தேவன் அதே போலவே கடவுளுடைய வழி நடத்துதலுக்குள்ளாக நம்ம போயிட்டோம்னா நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படவே மாட்டீங்க. உங்களுக்கு தேவையற்ற டென்ஷன்கள் அங்கு வராது, தேவையற்ற கோபங்கள், எரிச்சல்கள் வராது. எல்லாவற்றையும் சமாதானமாக நாம் செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு அருமையான வழி நடத்துதலை கடவுள் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இறைவாக்கின்படியாக கடவுளே எங்களை ஒவ்வொரு நாளும் மீட்டெடுத்து எங்களை வழிநடத்த வல்லவராய் இருக்கிறீர். அந்த வழி நடத்துதலில் நாங்களும் பங்கு பெற எங்களை தாழ்த்தி உம் திருப்பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் புது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீரை நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். கடவுள் சில காலகட்டம் நாம் பொறுமையாய் அதை சகிக்கக்கூடிய நாளை அனுமதிப்பார். அது எதற்காக என்றால் நாம் கடவுளுடைய மீட்பை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ள மாத்திரமே. அந்த மீட்பை பெற்றுக்கொள்ளும் நாளிலிருந்து கடவுளுடைய கரம் உங்களை அருமையாய் வழிநடத்தும். ஆகவே இப்பொழுது அந்த காலகட்டம் மீட்பின் நாளாக இருந்தால் பொறுமையோடு காத்திருங்கள். கடவுளுடைய நாள் சீக்கிரமாய் வரும். எல்லாவற்றிலும் கடவுள் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். Thank you.